நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பாச போராட்டத்துல இப்ப அப்படியே கட்டி போட்டு இருக்காங்க. நம்ம எஸ்எஸ்கே கிட்ட அஞ்சலி என்னென்னமோ சொன்னா ஒரு பக்கம், எஸ்எஸ்கேவும் சரி ஓகே பிசினஸ்ல இவன் தடையா இருப்பான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சாங்க. ஆனா அந்த சமயத்துல நம்ம எஸ்எஸ்கே பிரெயின் வேற லெவல்ல யூஸ் ஆயிருக்குங்க. நம்மள மாதிரி கரெக்டா எல்லாத்துலயும் கிரிமினலா வேற லெவல் யோசிக்கிறாங்க. ஒருவேளை கௌதமோட அப்பா யாரா இருக்கும், ஒருவேளை ரேவதியா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலி நிறைய டைம் சொல்லியிருக்கா, ரேவதின்ற ஒரு வேலைக்காரி இந்த வீட்டுல இருக்கான்னு சொல்லிட்டு, ஒருவேளை அப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறா. தான் மகன் கூடி இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அங்கேயே இருந்திருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அப்படியே சும்மா பிரெயினை கசக்கி புளிஞ்சு ஒரு பக்கம் நம்ம எஸ்எஸ்கே யோசிச்சு, அது மட்டும் இல்லாம அதை அப்படியே எட்டுன்னு போயிட்டு அந்த இடத்துல கபுறாரு. கரெக்டா ரேவதியை பாக்குற, ரேவதி கிட்ட போய் கேக்குறாங்க, ரேவதி நான் மன்னிச்சிரு, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நூதன முறையில ரேவதி கிட்ட இருந்து உண்மையை வாங்கணும்னு சொல்லிட்டு ரேவதி கையை பிடிச்சி ஒரு பக்கம் கெஞ்சி ஆரம்பிக்கிற, காலும் விழுந்துறாரு. எடாப்பா வீடு, உன்னோட சுயநலத்துக்கோசரம் எந்த அளவுக்கு எந்த எல்லைக்கு வேணாலும் நீ போவேன்னு சொல்லிட்டு இதுல இருந்தே நல்லாவே தெரியுது. கரெக்டா காலில் விழுந்துடுறாரு. விழுந்த அடுத்த செகண்டே நம்ம ரேவதி இருந்து கதறி அழுந்து, பாத்தீங்களா நம்ம புள்ள இப்ப எங்க போனான்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி இருப்பாங்க கதறி கதறி குமிரி குமிரி அழுறாங்க. நீங்க கெட்டவங்களா இருப்பீங்க, எப்படியாவது என் புள்ளைய அழிச்சிருவீங்க, அதனாலதான் உங்க கண்ணுக்கு நான் படக்கூடாதுன்னு இருந்தேன். ஆனா இப்போ வந்து நீங்களே புரிஞ்சுக்கிட்டு வந்து எங்களை தேடுறீங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்ல வராங்க. அப்படியே நம்ம எஸ்எஸ்கே பொக்கவைய போட்டு பஹான்னு சிரிக்கிறாரு ஒரு பக்கம். என்னடா இது நம்ம பொக்கவைய சிரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்கப்புறம் உண்மையாதான் சொல்றான், உங்ககிட்ட இருந்து உண்மையை வாங்குறதுக்காக தானே இந்த மாதிரியான டிராமா போட்டேன், இப்போ உன் புள்ளைய பாரு என்ன பண்றேன்னு சொல்லிட்டு அவன் என் புள்ள தானே, அவன்கிட்ட போய் அவனை அடிக்கும் தேவையில்ல, அவனுக்கு கொல்லும் தேவையில்ல, அவன்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொன்னா போதும், நான் தான் அவனோட அப்பான்னு சொன்னாவே போதும், அந்த அசிங்கத்திலே அவமானத்திலே அவன் செத்துருவான், இந்த மாதிரி கேடு கெட்டவனுக்கு நான் புள்ளையே பிறந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு அணு அணுவா சித்திரவதைப்பட்டே செத்துருவான் கௌதம, அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதனை வச்சு ஐயோ என் மகனு கஷ்டத்து மேல கஷ்டம் வரப்போது, இப்ப என்ன பண்ண போறேன் ஏது பண்ண போறேன்னு சொல்லிட்டு தெரியலன்னு ரேவதி இருப்ப கதறி கதறி அழுறாங்க. எஸ்எஸ்கே அந்த இடத்த விட்டு வெளியவும் போயிடுறாரு. அதுக்கப்புறம் ரேவதி அழுதுன்னு பார்த்து நம்ம ஜானகி வந்து எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்றாங்க. அந்த சமயத்துல தான் உங்ககிட்ட ஒரு உண்மை சொல்ல போறேன், எஸ்எஸ்கே தான் கௌதமோட அப்பா, நீயும் ரொம்ப காலமா கேட்டிருந்த யாரும் அவனோட அப்பா அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இப்ப நான் உண்மை சொல்றேன், அந்த கேடு கெட்டவன நான் எப்படி என் வாயால சொல்லுவேன், அதை சொல்ல முடியாத கூனி குறுகி போய் நான் அந்த இடத்த விட்டு ஓடினேன், இப்போ எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இப்ப ரேவதி ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கின்னு ஓடினு இருக்காங்க. அதே சமயத்துல இந்த விஷயம் எல்லாமே பைரவிக்கு தெரிஞ்சிருதுங்க. பைரவி மறந்துன்னு கேட்டுறாங்க. ஐயோ சி இவளுக்கு அப்படின்னு எந்த ஒரு எண்ணமும் நம்ம பைரவிக்கு வரலைங்க. பைரவியை பொறுத்த வரைக்கும் அவன் தான் மகன், அவளோட மகன் இல்ல, தான் மகன் தான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம். கௌதம்க்கு எதனா ஒன்னாச்சும் தாங்க முடியாது. இப்ப எஸ்எஸ்கே வேலை ஆபத்து இருக்கு, எஸ்எஸ்கே போன் பண்ணா எஸ்எஸ்கே போன் சுவிட்ச் ஆஃப்னு வருது, இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு புரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. ஐயோ என்னடா இது எங்க போக போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு போராட்டத்துல ஒரு ட்விஸ்ட்லயே போயின்னு இருக்கு. அதே சமயத்துல இந்த அஞ்சலி இருக்காங்களா, அவ பத்தி சொல்லவா வேணும், அஞ்சலி சும்மாவே லாடு லாடு லபுக்கு லபுக்குன்னு வா, அவ ஒரு டுபுக்குங்க டுபுக்கு, அந்த டுபுக்கை என்ன பண்றது சொல்லுங்க பார்க்கலாம். பாயாசம் அது இதுன்னு சொல்லிட்டு வெட்டி வலுத்துன்னு இருக்கா. அவளை நல்லா வெளுத்தா சரியா போயிடும். அவளை பொறுத்த வரைக்கும் கேடு கட்ட என்ன மூளையெல்லாம் மக்கி போன மூளை, அந்த குப்பையில நம்ம என்னதான் போட்டாலும் என்னதான் ஆக போகுது சொல்லுவாங்க, ஒண்ணுமே ஆகாது. சரி அதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.